சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் திருமுல்லை வாயிலில் சுந்தரர் பாடிய ஒரு பதிகம் காண்போம். விண்பணிந்தேத்தும் வேதியா மாதர் வெறுவிட வேடம் அன்று உரித்தாய் செண்பகச்சோலை சூழ் திருமுல்லை வாயிலாய் தேவர்தம் அரசே தன்பொழில் ஒற்றி மாநகர் உடையாய் தங்கிலிக்காயன் கண் கொண்ட பண்ப நின்னடியேன் படுதுயர் களைவாய் பாசுபதா பரஞ்சுடரே. சங்கிலிக்காயன் கண் கொண்ட பண்ப நின் அடியான் அடியேன் படுதுயர்களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. விண்ணுலகம் வணங்கி துதிக்கின்ற அந்தணனே, மனைவி கண்டு நடுங்கு நடுக்கங்கொள்ளுமாறு அன்று யானையை உரித்து அதன் தோலை போர்த்து கொண்டவனே, செண்பகம மரங்கள் சோலை சூழ்ந்துள்ள திருமுல்லை வாயிலில் எழுந்தருளியிருப்பவனே, தண்ணிய சோலைகளை உடைய திருவொற்றியூரில் எழுந்தருளியிருப்பவனே, சங்கிலியின் பொருட்டு என் கண்ணை பறித்து கொண்டவனே, உயிர்களை காப்பவனே, மேலான ஒளியை உள்ள ஒளியாய் உள்ளவனே, உன் அடியா அடியேன் படுதுயரை நீக்கி அருள் புரிவாயாக என்று சுந்தரர் தன் கண்ணை திருப்பி அளிக்கும் கண் பார்வையை திருப்பி அளிக்குமாறு வேண்டி கேட்டுக்கொள்ளும் பதிகம் இது.